வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மாவீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் இருநூற்று அறுபத்தெட்டாவது குருபூஜை முன்னிட்டு அவர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் ராஜன் செல்லப்பா. மாவீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் முன்னூற்று பதினைந்தாவது ஜெயந்தி விழா மற்றும் இருநூற்று அறுபத்தெட்டாவது குருபூஜை தினத்தை முன்னிட்டு மதுரை யாதவர் கல்லூரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக வட்டச் செயலாளர் திருப்பதி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்க்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை ராஜன் செல்லப்பா தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில மருத்துவ அணி இணை செயலாளர் மருத்துவர் சரவணன், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி, அன்னபூர்ணா தங்கராஜ், திருப்பாலை பகுதி செயலாளர் கோபி, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் பெரிய செல்வம், வரதராஜன், கோவிந்த், தாமரைச்செல்வன், வழக்கறிஞர் திலீப், ரஞ்சித், அலாரம் மணி, ராஜ்குமார், கழகத்தின் மூத்த முன்னோடிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வீரன் அழகுமுத்துக்கோன், வீரன் அழகுமுத்துக்கோன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார்.
வீரன் அழகுமுத்துக்கோன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்க துலாம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.